ஆனா அந்த முருகரை சுமக்கக்கூடிய, அந்த கொடிமரத்தை தொடக்கூடிய உரிமை நமக்கு இல்லை. யோசிப்பாரு. இப்ப மூணு வருஷம் பழனி கோவிலுக்கு முருகேச முதலியாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தங்கத்தேரை கொடுத்தாரு. அவரோட ஒவ்வொரு பிறந்த நாள் இல்ல நினைவு நாள், அந்த ஒரு ஆண்டுல ஒரு முறை அந்த தங்கத்தேர் அவருக்காகவே இருப்பாங்க. இப்ப நாலு வருஷமா இழுக்கிறது கிடையாது. எத்தனை வருஷமா? நாலு வருஷமா இழுக்கிறது கிடையாது. ஒரு ஆள் கூட அதை இப்ப கேட்கறது கிடையாது. பழனியில ஒரு ஆள் கூட கிடையாது.
முதலியார்களுக்கு சீட்டு கொடுக்கல அதிமுக. அதுக்கடுத்து இஏபி சிவாஜி வந்தார். இப்போ விஜி ராஜேந்திரன் இருக்காரு. இவங்கெல்லாம் கூட என்னன்னா, நம்ம முதலியாருன்ற சாயத்துல போனால் நமக்கு அரசியல் பின்னடைவு வருமோ அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்துல தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, சிவசங்கரன் ஒருத்தர் இருந்தாரு. மெர்கன்டைல் பேங்க்ல ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி, நாடாருடைய பேங்க்ல வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடியினுடைய விலை கொடுத்து வாங்கி.
ரெண்டு பேரும் ரெண்டு கார்ல போறாரு. ஒரு இனோவா காரும் ஒரு லேண்ட் க்ரூசர் கார்லயும் போறாரு. காரி முழிறான் துப்புறான். அப்படி ஒரு கட்சி இருக்குதுன்னே தெரில யாருக்கும். உண்மையை சொல்ல போனா அதுதான். ஏன்னா ம-, முதலியார்களோட அரவணைப்பு அவருக்கு இல்லை. நம்ம எல்லாருக்கும் இந்த அரவணைப்பு இருக்கு. நம்ம தொடர்ச்சியா எல்லா வாரமும் எல்லாருக்கும் வேலை இருக்கு. யாரும் இங்க வேலை இல்லாம இல்லை. டாக்டர் வேலையை விட்டு தான் இங்க வராரு, நான் வேலையை விட்டு தான் வரேன், பாபு முதலியார் வேலையை விட்டு தான் வராரு, கணேசன் வேலையை விட்டு தான் வர்றாரு. இது எதுலுமே எங்களுக்கு வந்து நாங்க இங்க வந்து எதையுமே எடுத்துன்னு போறதுக்கு வரல. மக்களுக்கு நல்லது பண்ணோம், சமுதாய மக்களுக்கு நல்லது பண்ணோம்னு சொல்லி தான் இங்க வந்திருக்கோம். அதனால மா-, நீ எது பண்ணுவீங்களோ, நீ நிதி கூட கொடுக்க முடியல, உங்களை பத்தி நம்ம கவலை கூட பட வேண்டாம். ஆனா குறைஞ்சபட்சம் மாநாட்டுக்கு ஒரு, ஒரு ஒருத்தரும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்காவது சொல்லுங்க. காலையில ஃபோன் அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, அம்மாவுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க. சித்தி ஃபோன் பண்ணுவாங்க, சித்திக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க. எல்லாருக்கும் இப்படி ஒரு சங்கம் இருக்கு, நமக்குன்னு ஒரு
நான் பேசுகிறேன் என்று கூறினார்கள். சரி என்று சொன்ன சமுதாயம் நம்ம ஒரு சீட்டுக்கு நம்ம கெஞ்சிக்கிட்டு நிக்கிறோமே, இந்த அவல நிலை தேவையா என்று கேட்டார்கள். நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இந்த அயனாவரம் பகுதியில நீண்ட வருடங்களுக்கு பிறகுதான் நம்ம சமுதாய கூட்டம், அதுவும் நமது முனைவர் செல்வநாயகம் அவர்கள் தலைமையிலே இங்கே நடக்குது என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் பெருமைப்படக்கூடிய விஷயம். ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போயிருப்பீங்க, ஆனா முதலியார் கூட்டத்துக்கு போயிருக்க மாட்டீங்க. ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை சங்கமிக்க வைத்த டாக்டர் கார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும்.
இதன் வாயிலாக மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும். தாழ்மையான வேண்டுகோள். கண்டிஷன் மாதிரி பேச நினைச்சுக்காதீங்க, தவறா நினைச்சுக்க. ஏன்னா சொந்தங்கள் என்கிற டாக்டர் சதீஷ் பாபு அவர்கள், ருத்ரன் மருத்துவமனை அவர்கள், ஒரு மருத்துவர் நம்மளிடையே உரையாற்ற வந்திருக்கிறார் என்று சொன்னால் நீண்ட நாள் தாக்கம். முதலியார் கூட்டம் நடக்கவே இல்லையே, நம்ம பகுதியில் நடக்குது, நம்ம சொந்தங்களை எல்லாம் சந்திப்போம் என்று பேஷண்ட்டை கூட பார்க்காம உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
வழியில போறாங்க நம்ம சமுதாயத்துல. இன்னார்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்ற ஒரு பேரும் ஒரு அடையாளமும் மாறி இவங்களும் இப்படி வருவாங்க இப்படி மாறுவாங்கன்ற ஒரு பேரா வந்துருச்சு. கரெக்டுங்களா நான் சொல்ற விஷயம்? அதை எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு சுயமரியாதை உருவாகணும். நமக்குன்னு ஒரு அடையாளத்தை என்னைக்கும் நிரந்தரமா கொடுத்துட்டு போனோம்னா நாம எல்லாரும் முயற்சி பண்ணி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய குடும்பத்தோட இந்த மாநாடுல நம்ம ஒண்ணு சேர்ந்தாதான் இவ்வளோ கூட்டம், இவ்வளோ மக்கள், இவ்வளோ செல்வந்தர்கள் இருக்காங்க. நாமெல்லாம் தான் செல்வந்தர்கள். நாம தான் இந்த மாநிலத்தினுடைய ஆளக்கூடியவர்கள். யாரு இருந்தாலும் அவங்களே நாம தான் உருவாக்குறோம். யாரு ஆளணும்னு சொல்றோமோ அவங்களையும் நாம தான் வழி அனுப்பி வைக்கிறோம். எந்த தொகுதியில நீங்க எடுத்தாலுமே நம்ம சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வெற்றின்றது கிடையாது. அரசியல் ரீதியா எடுத்துக்கிட்டா, வணிக ரீதியா எடுத்துக்கிட்டா.
நிறுவன தலைவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த மாலை பொழுதில் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மாநில மாநாட்டுக்காக எல்லாரும் தயாராகவும் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த கூட்டம் எனக்கு பார்க்கும்போது எனக்கு பத்தாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. நெக்ஸ்ட்டு பதினஞ்சாம் தேதி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட சார்பாக பொன்னேரி தொகுதியில் பதினஞ்சாம் தேதி நம்ம கூட்டம் வச்சிருக்கிறோம். மாநாட்டுக்கு முன்னாடி இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவசியம் இந்த கூட்டம் அப்படியே மொத்தமாக அவங்க வந்து கலந்துக்கணும். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ நம்ம சமுதாய உறவுகள் சொந்தங்கள் அனைவரும் எப்படி ஒன்று கூடுறாங்கன்றது ஒரு உதாரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாத காஞ்சிபுரம் மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா.
அன்பான இனிய மாலை வணக்கங்கள். நம் அன்பான சொந்தங்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறேன். தமிழக நீதி சங்கத்தின் பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் நடைபெறும் மாநில முதல் மாநாட்டை முன்னிட்டு இங்கு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இ ஆலோ ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். காஞ்சி தமிழன் நிறுவன தலைவர் டாக்டர் என் கார்த்திகேயன் அவர்களை இருகரம் கூப்பி அன்புடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
மாநில பொதுச் செயலாளர் திரு சந்தானம் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக.
நான் தான் முடிவு ஏற்படுத்திப்பேன். ஐயா அவருடைய கருத்து வந்தா என்னுடைய கருத்து தான். நான் வந்து சண்டை போடுவேன். இவ்வளோ பெரிய சமுதாயம், இந்த சமுதாயத்துல ஒரு சீட்டுக்காக போய் வேலூர்ல நின்று டிவியில பேட்டி கொடுக்கும்போது ஆளரா வந்தாரு. அது ரொம்ப கேவலம். நம்ம எவ்வளவு பெரிய சமுதாயம், அதாவது படித்தவங்க எல்லாமே நம்ம சமுதாயம் தான். ஐயா எஸ்எஸ் பேட்டி கொடுத்தாருங்க, எம்பியில தோத்தாரு, ஓட ஆழ்ந்தாரு என்ன? ஆமா ஆழ்ந்தாருங்களே, எவ்வளவு கேவலம் அது. ஆமா ஆமாங்க, ஆமா ஐயா, ஐயா ஐயா
இன்று ஆறு பிப்ரவரி வெள்ளிக்கிழமை சென்னை அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஏவிஎஸ் மகாலில் தமிழக நீதி சங்கத்தினுடைய வட சென்னை, சென்னை வடகிழக்கு மற்றும் சென்னை மேற்கு போன்ற மாவட்டங்களுடைய ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதோட முதல் மாநில மாநாடு காஞ்சிபுரத்தில் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. அதற்கான ஒரு நிர்வாகிகள் ஆலோசனை, மக்கள் சந்திப்பு, விழா அழைப்பிதழ் கொடுத்து அனைத்து மக்களையும் உற்சாகமாக குடும்பத்தோடு வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் நடந்தது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு நடக்கக்கூடிய ஒரு மாநாடானது வந்து முதலியார் பிள்ளைமார் சமுதாயத்தினுடைய ஒரு வரலாற்றை மீட்டெடுக்கும் மாநாடு, ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய மாநாடு, தமிழ்நாடே திரும்பி பார்க்கும் வகையில் அமையக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு அமையப் போகிறது. மக்கள் அனைவரும் குடும்பத்தோடு வெகு விமர்சையாக பாதுகாப்பும் வரவேற்பு வரும்படி சங்க நிர்வாகிகள் அண்ணன் செல்வநாயகன் அண்ணன், பாஸ்கர் அண்ணன், சந்தான அண்ணன், உதயகுமார் அண்ணன், சம்பத் அண்ணன் அனைவருமே வந்து மக்களை சந்தித்து மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அதே போல அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரடியாக சென்று மாநாடு அழைப்புகளை கொடுத்து காஞ்சிபுரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முதலியார் எழுச்சி மாநாடு வெற்றிகரமாக நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுல எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க சார்?
இந்த மாநாட்டில் நாங்கள் குறைந்தது ஒரு ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு ஒரு லட்சம் முதலியார்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதற்கான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் காவல்துறையினுடைய அனுமதியும் அதற்குரிய அந்த ப்ராசஸ் மேற்கொள்ளப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தில் ஒரு முக்கியமான இடத்திலேயே நடக்கும் நடக்கும். அனைத்து மக்களும் பாதுகாப்பு, அரசாங்கம் காவல்துறை சொல்லக்கூடிய பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றியே நடக்கும். கடந்த முப்பது ஆண்டு காலமாக முதலியார் பிள்ளைமார் சமுதாயத்துக்கு எந்த விதமான ஒரு ஒருங்கிணைப்போ மாநாடோ நடக்கவில்லை. முப்பது வருஷம் கழிச்சு ஒரு விஷயம் நடக்குது. அது நாங்கள் அனைவருமே, எங்கள் மக்கள் அனைவருமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக பார்க்கிறார்கள்.
உங்க பெயர் பொறுப்பு.
டாக்டர் கார்த்திகேயன், தமிழக நீதி சங்கத்தினுடைய நிறுவன தலைவர், அமைப்பு செயலாளர் அண்ணன் திரு சந்தானம் அவர்கள், மாநில வக்கீலணி தலைவர் செல்வவிநாயகம் அண்ணன், பாஸ்கர் அண்ணன், உதயகுமார் அண்ணன், சம்பத்குமார் அண்ணன், அனைத்து அனைத்து அயனாவரம் நிர்வாகிகள், கார்த்திக் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் செயலாளர் அனைவரும்.